சென்னையிலிருந்து கோவை விமான நிலையம் வந்தடைந்த பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு பாஜக தொண்டர்கள் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது செய்தியாளர்களை சந்தித்தவர், கடந்த 3 மாதம் தமிழகத்திலும் இந்திய அளவிலும் பல்வேறு முக்கிய அரசியல் நிகழ்வுகள் நடந்துள்ளதாகவும் அவற்றை கண்காணித்து வருவதாகவும் இந்த காலத்தில் பாஜகவின் உறுப்பினர் சேர்க்கை மிக சிறப்பாக நடைபெற்றதாகவும் வரலாறு காணாத வகையில் அதிக எண்ணிக்கையில் பாஜகவில் தொண்டர்கள் இணைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். செய்தியாளர் சந்திப்பில் அவர் பேசுகையில், விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்த 5 சமுதாயத்தினரோடு மற்ற 13 சமுதாயத்தினரையும் சேர்த்து மொத்தம் 18 சமுதாய பிரிவுகளுக்கான விஸ்வகர்மா திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என மக்கள் கேட்கின்றனர். ஆனால் தமிழக அரசு ஒரே ஒரு விண்ணப்பத்தை மட்டும் மத்திய அரசு போர்ட்டலில் பதிவேற்றம் செய்துள்ளது. விஸ்வகர்மா திட்டம் வேண்டும் என மக்கள் சொல்லும் போது அதை வேண்டாம் என மாநில அரசு தடுப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. திட்டத்தில் இணைய வேண்டும் என பாஜக யாரிடமும் வீடு வீடாக சென்று கேட்கவில்லை. அவர்களாகத்தான் இத்திட்டத்தில் இணைய விருப்பம் தெரிவித்துள்ளனர். இதில் குலத்தொழில் என்பது எங்கிருந்து வந்தது என தெரியவில்லை. தமிழக அரசின் புதிய கல்விக் கொள்கையில் மீனவர்களின் பிள்ளைகளுக்கு தட்டச்சு பயிற்சி வழங்குவதோடு மீன்பிடிப்பது குறித்தும் பயிற்சி அளிக்கப்படுகின்றது. அப்படியென்றால் அவர்களையும் மீனவர்களாக ஆக்குவதுதான் குறிக்கோளா என கேட்க முடியுமா? இதேபோல் பழங்குடியினருக்கு அவர்கள் சார்ந்த தொழில்கள் கற்றுத்தரப்படுகின்றது. அப்படியென்றால் அங்கும் குலத்தொழில் திணிக்கப்படுவதாக கூறலாமா? தமிழக அரசின் இந்த திட்டங்களை குலத்தொழில் என நான் கூற மாட்டேன். எனவே விஸ்வகர்மா திட்டம் குறித்து தமிழக முதல்வரின் கருத்து மிகவும் தவறானது. விஸ்வகர்மா திட்டத்தின் மூலம் இந்தியா முழுவதும் உள்ள நலிவடைந்த விஸ்வகர்மா சமுதாயத்தினர் மற்றும் கைவினை கலைஞர்கள் பயனடைந்து வருகின்றனர். அவர்களுக்கான தொழில் கடன் உதவி, தொழில் உபகரணங்களும் பயிற்சி மற்றும் மானியங்கள் ஆகியவை இத்திட்டத்தின் மூலம் கிடைக்கின்றது. இதை தடுப்பது ஜனநாயகம் அல்ல, சர்வாதிகாரம். தமிழக ஆளுநர் தமிழ்தாய் வாழ்த்தை எந்த இடத்திலும் புறக்கணிக்கவில்லை. தமிழை கற்றுக்கொண்டு அவர் தமிழ்தாய் வாழ்த்தை பாடி சிறப்பு சேர்த்துதான் வருகின்றார். தமிழக அரசுதான் தேசிய கீதத்தின் மீது கோபத்தில் உள்ளது. நமக்கு தமிழ்தாய் வாழ்த்தும் முக்கியம், தேசிய கீதமும் முக்கியம் என கருத வேண்டும். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் நடந்துள்ள குளறுபடிகள் மற்றும் அதானி குழுமத்தோடு முறைகேடாக செய்யப்பட்டுள்ள ஒப்பந்தங்கள் குறித்து விரைவில் உரிய ஆதாரங்களுடன் வெளியிடப்படும் என தெரிவித்தார். மேலும் பேசியவர், காங்கிரஸ் கட்சி குடும்ப ஆட்சி செய்வதன் எடுத்துக்காட்டாக வயநாட்டில் பிரியங்கா காந்தியை களம் இறக்கி வெற்றி பெற்றுள்ளதாகவும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் நாடாளுமன்ற பதவி வகித்து வருவதாகவும் விமர்சித்தார். மேலும் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாகவும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து சீமான் குறித்த கேள்விக்கு பதில் அளித்தவர், தேர்தலில் சூப்பர் ஸ்டார் வாக்காளர்கள்தான் என கூறினார்.
தமிழகத்தின் விடிவெள்ளி, தமிழகத்தின் விடிவெள்ளி.